அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து யூடியூப்பில் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, சரிங்களா? லெவன் மந்த்ஸ் ஆகிருக்கு, ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு எத்தனையோ மக்கள் நல்லபடியாக நம்மக்கிட்ட குர்ஆன் ஓத கற்றுருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நான் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம சேனல் பார்த்து பயனடைஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணோம். மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கூட இன்றைக்கி எத்தனையோ ஆயிரம் மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்லாஹுவே எல்லாத்துக்கும் போதுமானவன். போன வருஷம் வந்து இதே சமயத்தில் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் பேர் இருக்காங்க மாஷா அல்லாஹ் இந்த சேனலில். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு தான் எல்லா புகழுமே. இவ்வளோ பேர் பயனடைகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து surah பக்கரா ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம், சரிங்களா? surah பக்கரா ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஜுசு முடிச்சுட்டு ரெண்டாவது ஜுசு ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருந்தோம். இடையில வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரம் பேரில் ஆரம்பித்தது இன்றைக்கி முப்பத்தி எட்டாயிரம் பேர் வந்திருக்காங்க மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு தான் எல்லா புகழுமே. இந்த முப்பத்தி எட்டாயிரம் பேரில் ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் நம்ம வந்து தஜ்வீதில் வந்து குர்ஆன் ஸ்டார்ட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அது எல்லாமே தெரியும். இப்போது புதுசாக வந்திருக்க நண்பர்கள் எல்லாமே என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு அந்த ஐனுடைய உச்சரிப்பு கரெக்டாக சொல்லிக் கொடுங்க, ஹாவுடைய உச்சரிப்பு கரெக்டாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா. அவங்களுக்காகவும் இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து புதுசாக ஜாயின் ஆகிருக்காங்கல்ல, அவங்களும் கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய போகிறோம்னா, என்னாட்டி முடிஞ்ச அளவுக்கு எஸ்என்எல் குரானில் கொஞ்சமும் பக்கராவில் கொஞ்சமும் அந்த மாதிரி வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லித் தரலான்னு இருக்கேன். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நான் வந்து எஸ்என்எல் குரானில் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா, ஆன்லைன்லேயே நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களாம்மா? ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மாதம் கோர்ஸ் தான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அலிஃப் பாத்தா இங்கே இருக்கிற எழுத்து என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னாலும் இன்ஷா அல்லாஹ் உங்களை நல்லபடியாக அல்லாஹுடைய கிருபை கொண்டு சரளமாக, முக்கியமாக சரளமாக, இப்போ இங்கே என்ன எழுதியிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டோம்னா நீங்கள் கரெக்டாக ஓதிடணும். அந்த இடத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதி நீங்கள் ஓதிடுவீங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு சரளமாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? அது ரெண்டு மாத கோர்ஸ் தான். வயசு பார்த்தீங்கன்னா சின்ன, அதாவது உங்களுக்கு வந்து ஓத எப்படின்னா ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு வச்சுக்கலாமா, ஒன்றாவது படிக்கிற பிள்ளைங்களை ஆரம்பித்து எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க வரைக்குமே நம்ம எடுத்திருக்கோம் இது வரைக்கும் அல்ஹம்துலில்லான்ட்டு. வயசானவங்க வரைக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கத் ஜாயின் பண்ணி கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுனாக்கா வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். யாரும் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். கிளா ஜா அட்மிஷன் போட்டுக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கவங்க ஜாயின் ஆகிக்கோங்க. ஆன்லைன் கிளாஸு ரெண்டு மாத கோர்ஸு, ஃபீஸ் உண்டும், கண்டிப்பாக ஃபீஸ் வாங்கிக்கிடுவேன். சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் எடுக்கிறோம். ஆண்களுக்கு வந்து ஒரு பதினாலு வயசு வரைக்கும் பசங்களுக்கு எடுக்கிறோம். சரிங்களாம்மா? இப்போ நம்ம கிளாஸ் பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். கவனமாக கவனிங்க. ம் சரிங்களா? நம்ம வந்து வேகமாக போகாமல் ஒரு ரெண்டு ரெண்டு லைனாக சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி ஒரு ரெண்டு லைன் பார்க்கலாம், நாளைக்கு ஒரு ரெண்டு லைன் சொல்லித்தரேன், அடுத்த நாள் ஒரு ரெண்டு லைன் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம சேனல் வந்து எல்லாருமே பார்க்குறாங்களா, பெரியவங்க வரைக்கும் பார்க்குறாங்களா, அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அப்படிங்கிறனால ஈஸியாக மனசில் பதியணுங்கிறதுக்காக இந்த ரெண்டு லைன் மட்டும் நான் இன்றைக்கி சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு கவனமாக கவனிங்க. சரிங்களாம்மா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். நான் சொல்லித்தரேன், திருப்பி என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். வெரி குட், மாஷா அல்லாஹ். அடுத்ததான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களாம்மா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களாம்மா? ரப்பி, நான் சொல்லித்தரேன், சொல்லுங்க. நான் இருக்கேன். ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி ஜித்னி இல்மா. மாஷா அல்லாஹ். நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ம் ஆ, இது நம்ம சாதாரணமாக ஆ, அந்த ஆனா அவனாலாம் வரும் இல்லையா, அப்படி சொல்லுவோம்ல, ஆ, அவ்வளோதான். சரிங்களா? இங்கே சொல்லுங்கள் ஆ. இது பா. பா சொல்லும்போது நம்ம உதடு இருக்குது பார்த்தீங்களா, உதடை வந்து வெளிப்பக்கம் உள்பக்கம்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரமான உதடு இருக்குமா, அந்த ஈரமான உதடு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் இப்படி ஜாயின் ஆகும்போது தான் நமக்கு பா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? எங்கே சொல்லுங்கள் பா பா. சரிங்களா? அடுத்ததா தா. தா சொல்லும்போது நம்ம நுனி நாவு இருக்கா, நுனி நாவை என்ன செய்யணும், மேல் பல்லோட உள் பக்கம் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம வைக்கும்போது தா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. இது நம்ம சின்னதில் படிச்சிருப்போம், அலிஃப் பே தே சே ஜீம் ஹே ஹே அப்படின்னு படிச்சிருப்போமா? ஆனால் அந்த மாதிரி சொல்கிறது தவறான விஷயம் ஆக்சுவலி. சரிங்களா? நம்ம வந்து இன்ஷால்லா தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத கற்றுக்கிடணும். ஏன்னா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்மளை தஜ்வீத் முறைப்படி தான் குர்ஆன் ஓத சொல்லியிருக்காங்க. அல்லாஹும் அப்படி தான் கட்டளையிட்டிருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நம்மளை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தஜ்வீத் முறைப்படி சரியான முறையில் மஹ்ரஜ் எல்லாமே கரெக்டாக ஒரு எழுத்துக்களும் எப்படி வெளியாகுதுங்கிறத கரெக்டாக கவனித்து இன்ஷா அல்லாஹ் மொழியணும், சொல்லணும். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம வந்து tajweed வந்து கற்றுக்கணும். சரிங்களா? சொல்லித்தரேன், சொல்லுங்கள். இப்போது அடுத்ததாக சா. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? சின்னதில் சே சேன்னு சொல்லுவோமா? சே சொல்லக்கூடாதுமா, இதை சா அப்படின்னு சொல்லணும். அதாவது எப்படின்னா நம்ம நுனி நாவு இருக்கா, நுனி நாவை மேல் பல்லோட ஓரத்தில் வைக்கணும். ஓரத்தில் உரசும் போது தான் நமக்கு இந்த சா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? அடுத்ததாக ஜீம். சொல்லுங்கள், ஜீம். ஜீம் வந்து நம்ம நாவினுடைய நடுப்பகுதி இருக்கா, நடுப்பகுதி அதுக்கு கரெக்டாக மேலே இருக்கக்கூடிய மேல் முரசை இணைக்கும் போது தான் நமக்கு ஜீம் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சொல்லுங்கள், ஜீம். இது ஹ. ஹ சொல்லும்போது நம்ம இந்த ஹால்ஸ் முட்டையெல்லாம் வாயில் போட்டுட்டு ஹ அப்படி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லும்போது தான் நமக்கு இந்த ஹ அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. நமக்கு இந்த ஹ வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சொல்ல சொல்ல பழகிருமா. அப்போ நமக்கு அதை குரானில் ஓதும் போது அந்த எழுத்து வரும்போது நமக்கு உச்சரிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படி நம்ம சொல்லும்போது அந்த ஹாவை நம்ம உச்சரிப்போமா, அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சொல்லி சொல்லி முயற்சி பண்ணுங்கள், இன்ஷால்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. அடுத்ததாக ஹ. ஹ சொல்லும்போது நம்ம வந்து இந்த காருவோம்ல, அந்த மாதிரி காரும் போது நமக்கு ஹ அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அடுத்ததாக தால். தால் சொல்லும்போது நம்ம நுண்ணாவு மேல் பல்லோட உள் சைடில் அந்த ஓரத்தை உரசும் போது தான் நமக்கு தால் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? அடுத்ததாக தா. தா சொல்லும் போதும் நம்ம என்ன செய்யணும், நம்ம நாவினுடைய நுனிப்பகுதி மேல் பல்லோட அந்த ஓரத்தை உரசும் போது தால் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? தால். அடுத்ததாக ரா. ரா சொல்லும்போது நம்ம நாவை லைட்டாக சொல்லட்டி சொல்லி பாருங்கள், ரா ரா ரா. ம் அர் ரஹ்மான் ரா. ம் எங்கே சொல்லுங்கள், சொல்லித்தரேன், எனக்கு சொல்லுங்கள். ஆ ப தா சா ஜீம் ஹ ஹ தால் தால் ரா. இன்னொரு சொல்லுங்க. ஆ ப தா சா ஜீம் ஹ ஹ தால் தால் ரா. ஆ ப தா சா ஜீம் ஹ ஹ தால் லால், ரா. மாஷா அல்லா, அழகாக சொல்லிட்டீங்களே. ஒரு நாள் மொதல் நாள் பாடமே சூப்பராக சொல்லியிருக்கீங்க மாஷா அல்லா. இதை நீங்கள் திருப்பி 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 போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க இன்ஷா அல்லா. கண்டிப்பாக இந்த ரெண்டு லைனையும் நாளைக்கு நான் கேட்பேன், கரெக்டாக சொல்லுங்கள் இன்ஷா அல்லா. அந்த ரெண்டு லைன் அழகாக நீங்கள் வந்து படிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லா. நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லா நாளைக்கு. அப்புறம் இன்ஷா அல்லா ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். மெசேஜ் வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன். ரெண்டு மாதத்தில் இன்ஷா அல்லா நீங்கள் அலிஃப் பாத்தா கூட தெரியாமல் வந்தீங்கனாலும் உங்களுக்கு குர்ஆன் வந்து சரளமாக ஓதுறதுக்கு சொல்லிக் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லா. சரிங்களா? ரெண்டு மாத கோர்ஸ் தான், கண்டிப்பாக ஃபீஸ் வாங்குவேன் இன்ஷா அல்லா. சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு அடுத்த ரெண்டு லைனில் பார்க்கலாம் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.